الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا توضأ العبد المسلم أو المؤمن فغسل وجهه خرج من وجهه كل خطيئة نظر إليها بعينه مع الماء أو مع آخر قطر الماء، فإذا غسل يديه خرج من يديه كل خطيئة كان بطشتها يداه مع الماء أو مع آخر قطر الماء، حتى إلى آخر الحديث حتى يخرج نقيا من الذنوب. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக உது சம்பந்தப்பட்ட சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் அல்லது முஃமின் உது செய்யும் பொழுது தன் முகத்தை கழுவினால் அவரின் இரு கண்கள் பார்த்த அனைத்து பாவங்களும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். அவர் தன் கைகளை கழுவினால் அவரது கைகள் செய்த அனைத்து தவறுகளும் அவரின் கைகள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். தன் கால்கள் அவர் கழுவினால் அவரின் கால்கள் செய்த அனைத்து தவறுகளும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். இறுதியாக அவர் ஒது செய்து முடிக்கும் போது பாவங்களை விட்டு தூய்மையானவராக வெளியேறுவார் என்று கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம், நாம் ஒது செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள், சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எப்பொழுதெல்லாம் ஒரு அமலை செய்யும் பொழுது உங்களுடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றதோ அது அனைத்துமே, அந்த பொதுவான அனைத்துமே எதை குறிப்பிடுகின்றது? நம்முடைய சிறிய பாவங்களை பற்றி குறிப்பிடுகின்றது. ஏனென்றால் பெரும் பாவத்தை பற்றி ஹதீஸில் வரக்கூடிய விஷயம், இந்த சிறு பாவங்கள் எப்பொழுது மன்னி மன்னிக்கப்படும்? இதஸ்துனிபத்தில் கபாயிர். சிறு பாவங்கள் எப்பொழுது மன்னிக்கப்படும்? பெரு பாவத்திலிருந்து ஒருவன் த அவன் விலகி இருந்தால் அவனுடைய சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப பொதுவாக இப்படி நோன்பு நோக்கக்கூடியவர், ரமதானுடைய தராவியை தொழக்கூடியவர் என்ற வரும்போது அவங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுது என்ற அந்த பொதுவாக வரக்கூடிய விஷயம் எதை குறிப்பிடுகின்றது? சிறு பாவங்களை குறிப்பிடுது. இது எப்படி நான் உஸ்தாத் நீங்க இந்த விஷயத்தை மட்டும் பிரத்யேகமாக சொல்றீங்க? இன்னொரு ஹதீஸ் இதற்குரிய விளக்க உரையாக இருக்கின்றது, விளக்கமாக வரும். அதனால்தான் உலமாக்கள் ஒரு ஹதீஸை எடுத்து அதனுடைய விளக்கத்தை மற்றொரு ஹதீஸுகள் தெரியப்படுத்தும் அளவுக்கு என்ன செய்வாங்க, தெரியப்படும். ஒரு விஷயத்துல பொதுவாக இருந்தால் இன்னொரு ஹதீஸில் பிரத்யேகமாக சொல்லப்படும். அப்போ ஒரு மனிதன் இப்படி செய்யும் பொழுது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று சொல்லப்படக்கூடிய விஷயம் சிறிய பாவத்தில் இங்கு அடங்கும். அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதை தவிர்த்து அவனுடைய பள்ளிவாசலுக்கு உது செய்துவிட்டு அவன் பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதும் அவனுடைய தொழுகையும் என்ன, அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்கு உதவியாக இருக்கும். அதனால்தான் அதற்கு முன்னால் வரக்கூடிய நஃபி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நீண்ட ஹதீஸு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை வர்ணிக்கிறாங்க. அப்படியே அவர்கள் பார்த்தது போல அப்படியே வர்ணிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இப்படி உது செய்தாங்கன்ட்டு. கடைசியில இந்த உதுவை முடிம முழுமைப்படுத்திவிட்டு அங்கிருந்த மாணவரிடம் தெரியப்படுத்தினார்கள், மன் தவத்தா நஹ்வ வுதுஇ ஹாதா, இந்த நான் உது செய்தது போல யார் உதுவை செய்கின்றார்களோ அவர்கள் உடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்று சொல்லிவிட்டு, வகானத் ஸலாத்துஹு வ மஷ்யுஹு இலல் மஸ்ஜித் நாஃபிலா, அவனுடைய தொழுகை தொழுதுவிட்டு உது செய்துவிட்டு தொழுகின்றான் அல்லவா, அந்த தொழுகையும் அவன் நடந்து வருகின்றான் அல்லவா, அந்த நடை அனைத்துமே என்ன, அவனுக்கு அது ஒரு நஃபீலாக ஒரு அதிகரிப்பான அதிகப்படியான ஒரு விஷயம் தான் இருக்கும். ஏனென்றால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற ஒதுவின் காரணத்தினால். அப்போ அவன் தொழுவதும் அதே போல பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதும் இதெல்லாம் என்ன, அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றது. ஆகையால் தான் இந்த ஹதீஸின் மூலமாக இதுவும் நாம் அறிந்து கொள்கின்றோம், காணிக்கை தொழுகை ஒதுவுக்கு என்று ஒரு காணிக்கை தொழுகை வலியுறுத்தப்பட்ட விஷயம் வலியுறுத்தப்பட்ட விஷயம். ஒருவர் இந்த ஒது இந்த இந்த மாதிரி ஒரு ஒதுவை செய்துவிட்டு பிறகு இரண்டு ரக்காத் ஒரு தொழுகை நஃபிலான தொழுகை தொழுகின்றார் என்றால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற ஹதீஸில் வந்திருக்கு. இப்போ ஒரு மனிதன் முடிந்த அளவுக்கு தன்னுடைய சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அவர்கள் ஃபரதான நிஷ ஃபரதான நிறை ஃபரதான விஷயங்களை நிறைவேற்றுவது என்பது நமக்கு கடமைதான். அதற்கு அதை தவிர்த்து மற்ற நுபரியான நஃபிலான விஷயங்களை செய்வதும் நம்ம என்ன, நம்முடைய நேரத்தை நாம் அதில் ஈடுபடுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஃபரதான விஷயங்கள் சில குறைபாடு இருந்தாலும் இந்த நஃபீலான உபரியான இந்த விஷயங்கள் வாலண்டரியாக செய்யக்கூடிய சில அமல்கள் அது என்ன ஆகும், நம்முடைய டியூட்டியில் ஏதாவது ஷார்ட் கம்மிங்ஸ் ஏதாவது குறை இருந்தால் அதை நிரப்புவதற்காக நம்முடைய நஃபீலான இபாதத்துகள் இருக்கும். தொழுகையில பரதான தொழுகை தொழுகின்றோம், எல்லாருடைய சிந்தனை ஒரே நிலையில் இருப்பது கிடையாது. அங்கு சிந்தனை சிதறக்கூடிய நிலை ஏற்படும் அல்லது நம்முடைய கவனம் குறையக்கூடிய நிலை ஏற்படும். இப்படி என்று இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிரப்புவதற்காக அல்லாஹு தாலா மறுமை நாளில் வானவரிடம் கேட்பான், என்னுடைய அடியாரிடம் ஏதென்றும் நஃபீலான உபரியான இபாதத்துக்கள் இருக்கின்றார். தொழுகைனா தொழுகை சார்ந்த விஷயம், நோன்புனா நோன்பு சார்ந்த விஷயம், ஜக்காத்துனா ஜக்காத் சார்ந்த தர்மங்கள், உபரியான தர்மங்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் அவன் இருந்த பெற்றோர்களுக்கு கடமையான விஷயங்களை செய்தக்கூடிய நிலையில உபரியான விஷயங்களை இவன் செய்து கொண்டிருந்தானா என்ற விஷயத்தை என்ன செய்வாங்க, அல்லாஹு தாலா அவங்க வானவர்களுக்கு கட்டளையிட்டு அதை நிரப்புவதற்காக தெரியப்படுத்துவான். இப்போ இந்த ஹதீஸில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே சொல்லப்பட்ட விஷயம் என்ன? நம்முடைய ஒது செய்யும் பொழுதெல்லாம் நம் உறு நம் கழுவக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் அது பாவம் தவறு பொதுவாக நாம் அறியாமல் சில நேரத்தில் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது, மனோ இச்சையின் காரணமாகவோ அல்லது ஒரு தவறு. இந்த சிறு தவறுகளை அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எதன் மூலமாக? ஒதுவின் மூலமாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு கட்டத்திலும் பார்க்கும் பொழுது தன்னுடைய அடியார்களை மன்னிப்பதற்காக எண்ணற்ற வழிமுறையை வைத்திருக்கிறான். ஆனால் அடியானோ அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் அவன் புறக்கணித்து விட்டு நான் அல்லாஹுக்கு மாறு செய்துதான் வாழுவேன் என்ற நிலையில் அவன் இருக்கின்றான். அல்லாஹ் மன்னிப்பதற்காக தயாராக இருக்கின்றான். அடியானோ மன்னிப்பை கேட்பது என்பது இவ்வளவு வாய்ப்பு கொடுக்கப்பட்டும் அவன் உணர்வது கிடையாது. அப்போ இங்கு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் இந்த விளக்க உரையை குறிப்பிட்டு ஒரு கேள்வி நம்மிடம் எழுப்புகின்றார்கள். அது என்ன கேள்வி? மன் மின்னா யஸ்தஹ்திரு ஹாதல் ஃபத்ல். இங்கு ஒதுவுடைய சிறப்புகளை பற்றி இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது, குறிப்பிடுகின்றது. நம்மில் எத்துணை பேர் இந்த சிறப்புகள் நாம் அடைவோம் என்று ஒது செய்யும் பொழுது நம்மிடம் நம்முடைய சிந்தனையில் இருக்கின்றது என்று கேள்வி இருக்கும். கண்டிப்பாக ஒரு கேள்வி எல்லாருக்கும் சொல்லக்கூடியவனாக இருக்கும், கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த ஒரு கேள்வி, நம்மில் எத்துணை பேர் மக்கள் ஒது செய்யும் பொழுது, வீட்டிலாக இருக்கட்டும் அல்லது பள்ளிவாசல் எங்கு நாம் ஒது செய்யும் பொழுதும் அந்த நேரத்துல இதனால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், இதனால் அல்லாஹு தாலாவுடைய எனக்கு அல்லாஹு தாலா நன்மை கொடுப்பான், இதனால் என்னுடைய உறுப்புகள் பிரகாசம் அடையும் என்ற விஷயங்கள் எல்லாம் நம்மில் எத்துணை பேர் நாம் செய்யும் பொழுது உணர்கின்றோம் என்று கேள்வி கேட்டுவிட்டு, அல்லாஹுடைய ஃபதல் மனிதன் இதை உணர்ந்தான், உணர்ந்து செய்யும் பொழுது மிக இன்னும் சிறந்த ஒரு நிலை அவனுக்கு கிடைக்கும். ஆனால் அவன் உணராமலே அந்த பொதுவான விஷயங்களை செய்தாலும் சரி அவனுக்கும் என்ன மன்னிப்பு உண்டு என்று விளக்க உரையில தெரியப்படுத்துறான். அப்போ நான் நேற்று கூறியது போலவே கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த ஒரு இபாதத் செய்யும் பொழுது முதல் இந்த மூன்று விஷயங்களாம் நினைவு கொள்ள வேண்டும். ஒன்று, இது அல்லாஹுடைய கட்டளை, நான் அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுகின்றேன், டியூட்டியை நான் செய்கிறேன் என்ற அந்த உணர்வு இருக்கு. இரண்டாவது, இந்த டியூட்டியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ அப்படி நான் செய்கின்றேன் என்ற அந்த இரண்டாவது நிலை இருக்க வேண்டும். மூன்றாவது, இதற்குரிய அல்லாஹ்விடம் தகுந்த சன்மானம், தகுந்த கூலி உண்டு என்ற அந்த அந்த தேடுவதற்காக, அதை அடைவதற்காக நாம் செய்யக்கூடிய நிலை இந்த இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கயிறாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நமக்கு மீதமுள்ள ஹதீஸ்கள் மூலமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கிறோம். நாளை இன்ஷா அல்லாஹ் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னரைக்கு கபரஸ்தானிற்கு மையவாடிக்கு செல்லும் பொழுது அந்த சம்பவம், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சில ஹதீஸ்கள் நமக்கு வருகின்றது. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த மார்க்கத்தில் நமக்காக வைத்திருக்கக்கூடிய சிறப்புகளை நாம் செய்வதற்காகவும் அந்த சிறப்பை அல்லாஹ்விடம் அடைவதற்காகவும் அல்லாஹ் நமக்கு என்றென்றும் நமக்கு வாய்ப்பை அளித்து நம்மை நம்மை கண்ணியப்படுத்துவானாக.